அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த ரஜினிகாந்தும் செந்திலும் ஒரு காமெடி இருக்குது. செந்திலுக்கு வந்து பொண்ணு பார்க்க போவாங்க. அப்போ வந்து செந்தில் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் இப்போ ரஜினிகாந்தோட ட்ரெஸ்ஸு தான் போட்டிருப்பாங்க. அதில் போகிற வழியில் ரெண்டு மூணு தடவை வந்து சொல்லுவார். எல்லாரும் வழியில் கேட்பாங்க, தம்பி யாருப்பா இதில் மாப்பிள்ளை அப்படிம்பாங்க. மாப்பிள்ளை இவர் தான், அவர் போட்டிருக்க சட்டையும் பேண்ட்டும் என்னுடையது அப்படிம்பாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் கடந்து போவாங்க. தம்பி இதில் மாப்பிள்ளை யாருப்பான்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் கேட்பாங்க. அதுலேயும் சொல்லுவாங்க, மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் இவர் போட்டிருக்க பேண்ட்டு சட்டையும் என்னோடது அப்படிம்பாங்க. அதே மாதிரி கதை தான் இங்கே பிஜேபிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு கூட்டணி. இதில் கே பி ராமலிங்கம் மாநில துணைத் தலைவராக இருக்கார். கே பி ராமலிங்கம் பிஜேபியில் அவர் சொல்லியிருக்காரு, இலைக்கு மேலே தாங்க பூவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணி அமைச்சு தான் நாங்கள் பிரச்சாரம் பண்ண போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இலைக்கு மேலே தான் பூ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே கருத்தை தான் ஏற்கனவே வந்து தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க, எப்போதுமே இலைக்கு மேலே தான் பூ அப்படின்னு இருக்காங்க. அதையும் அழுத்தம் திருத்தமாக ரெண்டு முறை சொல்லுவாங்க, இலைக்கு மேலே தான் பூ தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி தான் கே பி ராமலிங்கம் அவரும் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் கூட்டணி, இருந்தாலும் நாங்கள் இலைக்கு மேலே தாங்க பூவு அப்படின்னா அவங்க சொல்கிற உள்நோக்கம் என்ன அப்படின்னா, எப்படியாவது மகாராஷ்டிரா எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தமிழகத்தில் அதிமுகவை எப்படியாவது உடச்சி சிதற விட்டு நம்ம வந்து நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கனவோடு இருக்கிறாங்க பிஜேபி. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி அமைச்சு நீங்கள் தேர்தலை சந்திச்சு போனாலுமே எடுக்கிற முடிவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய முடிவாக தான் இருக்கும். ஏன்னா இங்கேருந்து பொய் சொல்லிட்டு போய் தான் அமித்ஷாவை சந்தித்து அவர் வந்து தேர்தலுக்கான கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்தார். அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் சென்னை வந்து கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு போயிட்டாங்க. கூட்டணி என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் வந்து முக்கியமாக பார்த்தா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ரெண்டு பேர்ட்டையும் எதுவுமே வந்து கேட்கல. அதிமுகவுடைய பிளவு எல்லாத்துக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் இருக்கிறாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்னொரு பக்கம் வந்து இருக்கிறாங்க. சரி பிளவாக வந்து இருக்குது. தொண்டர்களுடைய ஆதரவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு நல்லாவே தெரியும், ஓபிஎஸ் பக்கம் தான் தொண்டர்களுடைய ஆதரவு இருக்குன்னு சொல்லி. அப்படி இருந்தும் எடப்பாடி பழனிசாமி ஆதரித்து ஒரு கூட்டணி உறுதிப்படுத்தும் போது இங்கே எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்குமான ஒரு நீதிமன்ற ஒரு யுத்தம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. தேர்தல் ஆணையம் இதுவரை எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர்னு சொல்லலை. இன்னும் தேர்தல் ஆணையம் அதிமுகவை எப்படி பார்க்குது அப்படின்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு தான் பார்க்குது. எடப்பாடி பழனிசாமி செயற்குழு பொதுக்குழு கூட்டி தீர்மானங்களை நிறைவேற்றி கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தை கொண்டு கொடுத்தாலுமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட வெப்சைட்டில் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. மூல வழக்கினுடைய தீர்ப்பு எப்படி வருதோ அதுக்கு இதெல்லாம் கட்டுப்பட்டதுன்னு சொல்லி தான் கொடுத்துருக்குறாங்க.
இரட்டை இலை சின்னமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட தற்காலிகமாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பிஜேபி வந்து இந்த இப்படி பிளவு இருக்கும்போது ஒரு சாராரை மட்டும் ஆதரிக்கும் போது இன்னொருத்தருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க யோசிச்சு கூட பார்க்கல. அப்போ இப்படி இருந்தால் கட்சி சுக்குநூறாக போயிடும். நம்ம இந்த பலவீனத்தை நம்ம வந்து பலமாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம தமிழகத்தில் வந்து நம்ம நம்ம தலைமையில் திமுக வெர்சஸ் பிஜேபி அப்படிங்கிற நிலைமைக்கு வருங்காலங்களில் நம்ம கொண்டு போயிடலாம்னு சொல்லி தான் எல்லாரும் கங்கணம் கட்டி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இது புரிகிறது இல்லை. எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு ஈகோ தான் இந்த கட்சியை ரொம்ப பலவீனப்படுத்துதோ அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு கட்சி ஒன்றிணைஞ்சிருச்சு அப்படின்னா யாரோட தயவும் தேவையில்லைல்ல, நம்ம தனிச்சு போட்டிகிட்டே போயிடலாம்ல. இப்போ ரெட்டலைக்கு விழுகக்கூடிய வாக்குகள் விழுந்தே ஆகணும். கட்சியினுடைய சாதனைகளை சொல்லி நம்ம வந்து வாக்குகளை சேகரிச்சோம் அப்படின்னா திமுகவை எளிதில் வீழ்த்திடலாம். இப்போ அதிமுக வந்து பிளவாக இருக்குது, அதை பயன்படுத்தி பிஜேபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சோம்னா இவங்கள்ட்ட வந்து வெறுப்பு வந்து அதிகமாயிரும், அதனால வந்து இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து கட்சி பிளவுபடும் போது நம்ம ஈஸியாக தமிழகத்தில் வந்து பிஜேபி வெர்சஸ் திமுக அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடலாம்னு சொல்லி பிஜேபி நினைக்கிறாங்க. பிஜேபியில் இருக்கிற தலைவர்கள் வந்து பேசும்போதும் கூட இதைத்தான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. இலைக்கு மேலதாங்க பூ அப்படிங்கும்போது இன்னைக்கு பூ என்ன சொல்லுதோ அதைத்தான் இன்னைக்கு இலை எடப்பாடி பழனிசாமி கேட்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாரு. அதனால தொண்டர்கள் எல்லாமே வந்து பிஜேபி எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணி மிகப்பெரிய அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. நாளை என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.